இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும், நான் என்ன செய்யட்டும்? ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், உட்காரு, நான் உனக்கு முதல்ல செய்யறேன், நீ திருப்தி ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு செய்யுங்கிறார். ரொம்ப ஒரு ப்ரெஷர்ட் லைஃபா கிறிஸ்டியன் லைஃப். நிறைய பேருக்கு எல்லா பக்கமும் அழுத்தம், எல்லா பக்கமும் அழுத்தம். ஜப வாழ்க்கையில் ஒரு அழுத்தம், வேதம் வாசிச்சா இந்த வசனம் கூட உனக்கு மனப்பாடமா தெரியாதா, எத்தனை அதிகாரம் படிச்சிருக்கிற, வருஷத்துல எத்தனை தடவை பைபிளை 10 தடவை படிச்சிட்டீங்க, என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் இதெல்லாம் கணக்கு வச்சுட்டே இருக்கிறாங்க, இத்தனை முறை படிச்சிருக்கேன். நீங்க படிங்க, நீங்க டெய்லியும் படிங்க, எல்லா நேரமும் படிங்க. அதை விட நீங்க என்ன செஞ்சீங்கன்றதை விட அவர் உங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். இந்த சத்தியம் புரியணும். நான் ஆண்டவருக்காக என்ன செய்தேன், நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை தாண்டி கர்த்தர் எனக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார், அவர் செய்ததை நான் அறிய விரும்புகிறேன், அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன், அவரிடத்திலிருந்து நன்மை அனுபவிக்க விரும்புகிறேன். அவருடைய வாசல், அவர்தான் வாசல், அதுல நுழைந்து நான் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய வேண்டுமே. நீங்க அவராலே திருப்தியாக வேண்டும், அவருடைய வார்த்தையினால திருப்தி ஆகணும், அவருடைய பிரசன்னத்தினால திருப்தி ஆகணும். இந்த சாட்டிஸ்பாக்சன் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா வேதம் சொல்லுது, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டை என்ன பண்ணிட்டு போயிடுவானா, மிதிச்சுட்டு போயிடுவான். உங்களுக்கு அந்த கிறிஸ்டியன் லைஃப்ல அந்த சாட்டிஸ்பாக்சன் இருக்கா? இல்ல அரைகுறையா சாப்பாடு போட்டு அடி போட்டு வேலை செய்யற மாதிரி நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? கிறிஸ்டியன் லைஃப்ல கர்த்தர் முதல்ல உங்களை திருப்தியாக்க விரும்புகிறார். அவர் திருப்தியா நடத்தி உங்களை திருப்திப்படுத்தி உங்கள் தேவைகளை சந்திச்சு உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். இயேசு சொல்றார் பேதுருட்ட, பிசாசு உங்களெல்லாம் சோதிக்கிறதுக்கு என்னிடத்தில் அனுமதி பெற்றான், ஆனால் நானும் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக என்ன பண்றேன், I am praying for you. நீ பலப்பட்ட பின்பு உன் சகோதரருக்கு என்ன பண்ணு, நீ போய் ஊழியம் பண்ணு. உன்னுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம், உன்னுடைய மனநிலை ரொம்ப முக்கியம், உன்னுடைய சந்தோஷம் ரொம்ப முக்கியம்னு என்னை விசாரிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. கிரேட்டஸ்ட் ஃப்ரீடம் பிரதர், மிகப்பெரிய விடுதலை எனக்கு எதிலிருந்து கிடைக்குது அப்படின்னா ஒர்க் மென்டாலிட்டியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குறார். ஒரி பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க, அமர்ந்திருந்து அவர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். Live from the rest. தேவன் கொடுக்கிற இளைப்பாறுதலிலிருந்து நீங்கள் வாழ தொடங்குங்கள். அவர் உங்கள் தேவைகளை சந்திக்க விரும்புகிறார். அவர் உங்கள் குறைகளை நிறைவாக்க விரும்புகிறார். அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற விரும்புகிறார். அவர் உங்களுடைய மனநிலையில ஊழியம் செய்ய விரும்புகிறார். எங்கெங்கெல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்களோ தேவன் முதல்ல உங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறார். உங்களுக்கு ஊழியம் செஞ்சுட்டு உங்க மூலமாய் அநேகரை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதாவது நற்கிரியை செய்தால் நீங்கள் நல்லவர்கள் அல்ல, நீங்கள் நல்லவர்களாய் இருப்பதினாலே நீங்கள் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். பைபிள் ஒரு வசனம் இருக்கு, அந்த வசனத்தை எடுங்க. நற்கிரியைகளை செய்யும்படி முன்னதாகவே நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் பர்ஃபெக்டா இருந்தேன் அப்படின்னா ஆண்டவர் என்னை ஏத்துக்குவாரு, நான் நல்ல விஷயங்களை செஞ்சேன்னா கர்த்தர் என்னை அக்னாலேஜ் பண்ணுவாரு, நான் நல்ல ஆண்டவருக்கு பிரியமானதெல்லாம் செஞ்சேன்னா கர்த்தர் ஏத்துக்குவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதம் அப்படியே ஆப்போசிட்டா சொல்லுது பாருங்க. நிறைய விஷயங்களை தலைகீழாவே நம்ம கத்துக்கிட்டோம். நற்கிரியை செய்தால் நீங்கள் நல்லவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய செய்கையா இருக்கிறதுனாலே நீங்கள் நற்கிரியை செய்ய வேண்டும். நற்கிரியை செய்வதற்காகவே தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரா, சிருஷ்டித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. You are created to walk in the new works. அந்த நற்கிரியை செய்கிறவர்களாய் நீங்கள் நடக்கும்படி தேவன் முன்னதாகவே உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாராம். என்னை உருவாக்கினவர், என்னை தெரிந்தெடுத்தவர், என்னை அழைத்தவர் எவ்வளோ நல்லவர்னா நல்ல கிரியை செய்வதற்கு அவரே என்னை பலப்படுத்துகிறார். So old covenant, new covenant, சிலுவைக்கு முன் சிலுவைக்கு பின், இயேசுவுக்கு முன் இயேசுவுக்கு பின், இது எப்படி பிரிச்சீங்கனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இயேசுவுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையெல்லாம் என்னிடத்தில் எதிர்பார்த்த வாழ்க்கை. அந்த வசனத்தை வாசிங்க. எபேசியர் 3:10. ஏனெனில் இங்க வந்து சால்வேஷனை பத்தி தான் போட்டிருக்கு, சரிங்களா? 6வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்குவதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்கார செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு என்னாக்கப்பட்டீர்கள்? ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ரட்சிப்பை குறித்து பேசும்போது பவுல் சொல்றாரு, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம்? சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாராம். வேலை செஞ்சா நீங்க ரட்சிக்கப்பட மாட்டீங்க, ரட்சிக்கப்பட்டா வேலை செய்வீங்க. பைபிள்ல வந்து நீ ஒழுங்கா இருந்தா உன்னை ரட்சிக்கிறேன்னு சொல்ல, நீ ரட்சிக்கப்பட்டதுனால உன்னை கொண்டு நிறைய நான் செய்வேன்றார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னா உங்களாலெல்லாம் நடக்கல, இது தேவனுடைய கிருபை, இது தேவனுடைய ஈவு. பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ரட்சிக்கப்பட்டீல, இனி பார் உன்னை கொண்டு நான் எவ்வளவு நற்கிரியை செய்யறேன் பார். நீ என்னோடு இணைந்திருப்பதினால், என்னோடு அமர்ந்திருப்பதினால், என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்வதனால் நீ நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா இருக்க போகிறாய். ஆமென்.